அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் மே மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. பட்டாசு பண்டிகை இது. பட்டாசு பண்டிகைன்னா பட்டாசு என்னைக்கு வெடிப்போம்? தீபாவளிக்கு தான். அப்போ தீபாவளி. தீபாவளி. 1. மேலிருந்து கீழ். ஒரு வழியாக பேசி பிரச்சனைக்கு டேஷ் கண்டனர். இங்கே தீர்க்கு தீர்வு கண்டனர். தீர்வு கண்டனர். 6. இடமிருந்து வலம். சாரி, வலமிருந்து இடம். 6. நிகழ்ச்சி. நிகழ்ச்சி. நிகழ்வு. நிகழ்வு. நிகழ்ச்சினா நிகழ்வு. 5. மேலிருந்து கீழ். 5. மேலிருந்து கீழ். பழம். காயிற்கு நீ. கனி. கனினா பழம். அப்புறம் 9. வலமிருந்து இடம். இது வா வா என்கிறது, வீடு போ போ என்கிறது. காடு. காடு வா வா என்கிறது. காடு காடு காடு. அப்புறம் 14. கீழிருந்து மேல். அரசியல்வாதிகளின் தோலை அலங்கரிப்பது. அரசியல்வாதிகளின் தோலை துண்டு. து இண்டு துண்டு தான் அலங்கரிக்குது. 6. மேலிருந்து கீழ். பாரதி ராஜா இயக்கத்தில் வந்த வேலையில்லா நபர்களை பற்றிய திரைப்படம். நீள ஆரம்பிக்கிறது. நிழல்கள். நீல இல் கையில் நிழல்கள். 7. வலமிருந்து இடம். வயல். வயல்னா ழா இருக்கு, நீ இருக்கு, ஒரே ஒரு எழுத்து தான் போகணும். கழனி. க கழனி கழனி. 10. இடமிருந்து வலம். இரவும் வரும் டேஸ் லும் வரும் உலகம் ஒன்றுதான். இரவு வரும் பகலும் வரும். பகலும். இரவும் வரும் பகலும் வரும். 10. ப போடணும். ப மட்டும்தான் போடணும். ப ஹ இருக்கு பகலும். அப்புறம் 10. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. பாரம். பாரம்னா ப இருக்கு, லு. லூ தான் போடணும். பலு பலு. 16. வலமிருந்து இடம்.
வீட்டை சுற்றியுள்ள குப்பையை டேஷ் தன்னலமற்ற சுகாதார சேவை. வீட்டை சுற்றியுள்ள குப்பையை அள்ளுவது. அள்ளுவது தன்னலமற்ற சேவை. 15. மேலிருந்து கீழ். கொடையாளி. கொடையாளினா வாயிற்கு வள்ளல். வாயில் இல் வள்ளல். 16. மேலிருந்து கீழ். கிரிக்கெட் விளையாட்டின் நடுவர் ஆங்கிலத்தில் கடைசி எழுத்து இல்லை. ஆயிருக்கு அம்பையர். இம் அம்பையர் இர் இல்லை அம்பையர். 11. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 11. அணிகலன். அணிகலன் அப்படின்னா நகை. நகை நகை. 11. இடமிருந்து வலம். டேஷ் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது. இங்கே ந இருக்கு நதி. நதி மூலம். 2. இடமிருந்து வலம். மானமுள்ள மான். மானமுள்ள மான் கவரிமான். கவரிமான். 2. மேலிருந்து கீழ். டேஸ் தீயை தீட்டாதே புத்தியை தீட்டு. கத்தியை தீட்டாதே. காயிற்கு இத்து மட்டும்தான் போடணும். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு. 3. மேலிருந்து கீழ். ஆண்டு. ஆண்டுனா வாழ ஆரம்பிக்குது. வருடம். வ ரு ட இம் வருடம். 4. வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். 4. கோடைக்கு இந்த ஆடை அணிவது சிறப்பு. பருத்தி ஆடை. ப போடணும். ரு இத்தி இருக்கு. பரு இத்தி பருத்தி ஆடை. அப்புறம் இது ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். கீழிருந்து மேல் 4. குதிரை தூய தமிழில் அதான் பரின்னு வந்திருக்கு. பரி. 8. கீழிருந்து மேல். விஞ்ஞானி ஒருவர் Thomas Alva dash. Thomas Alva Edison. Edison Edison இன்னும் இருக்கு. எடிசன். 8. வலமிருந்து இடம். டேஸ் 16 வயதுடையவன் மார்க்கண்டேயன்.
ஆரம்பமும் முடிவும் இருக்குது. ஏ இம்னு இருக்குது. என்றும் ஏ இன்று என்றும் 16. 13 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 13. சிங்கம் ஆங்கிலத்தில் லயன். ல இருக்கு, இன்னு இருக்கு, யா மட்டும்தான் போடணும். லயன். 17 வலமிருந்து இடம். கற்பூரம். கற்பூரம் இம்மில் முடியுது. சூடம். சூடயும் சூடம். 12 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 12. சென்னை புறநகர் பகுதியில் விமான நிலையம் அமைந்துள்ள இடம் திரிசூலம். தீ இருக்கு, சு இருக்கு, மற்றது எழுதணும். திரி சு லயம் திரிசூலம். 20 கீழிருந்து மேல். டேஸ் பேசுதடி எந்தன் இம்மில் முடியுது. சித்திரம் பேசுதடி சி இத்திரயும் சித்திரம். அப்புறம் 18 இடமிருந்து வலம். தொடக்கம். தொடக்கம்னா தீயில முடியுது, ரெண்டே எழுத்து தான். ஆதி. ஆ மட்டும்தான் போடணும், ஆதி. அப்புறம் 20 வலமிருந்து இடம். மலை உச்சி. மலை உச்சினா சி இம்முன்னு இருக்குது. சிகரம். சி க ர இம் சிகரம். 19 வலமிருந்து இடம். காலாட்படை. காலாட்படை. லா இருக்குது, பை இருக்குது. பையினா பை வராது. அப்போ இது என்ன? பட்டாளம். ப இட்டாலயம் பட்டாளம் தான் வரணும். ஆனால் இங்கே நம்ம பையன்னு எழுதிட்டோம். என்னது? அம்பையர்னு எழுதியிருக்கோம். 16 மேலிருந்து கீழ் வந்து கிரிக்கெட் விளையாட்டின் நடுவர் ஆங்கிலத்தில் கடைசி எழுத்து அம்பையர். அம்பைன்னு எழுதிட்டோம் நம்ம, பை கிடையாது, அம்பையர். அப்போ பட்டாளம். 19 காலாட்படை வலமிருந்து இடம். ப இ டா ல இம் பட்டாளம். இன்றைக்கு வந்தது எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். பார்த்துருவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம், வீட்டை சுற்றியுள்ளதை எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.